படம் ஓடலைன்னா இன்னொரு படம் பண்ணி தரேன்னு சொன்ன அவரிடம் போய் நாங்கள் நிற்கிறோம். ஏன் இவரை போட்டு அஜித்தை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்காரு அப்படின்ட்டு நமக்கே கூட தோணுச்சு. வந்து நான் நவம்பர் 7 கமலஹாசனுடைய பிறந்த நாள் அப்போ பார்க் ஹோட்டலில் பார்ட்டி ஒன்று வைக்கிறாரு. lingusamy கமலஹாசனுடைய தோளில் போய் கை போட்டு, கமல் சார் நாம் ஒரு படம் பண்ணுவோம், இது எப்படி, இது வாய்ப்பே இல்லை, இது எங்கே இந்த உத்தம வில்லன் உருவாகியது அப்படின்னா, உத்தம வில்லன் உண்மையாக லாபமான படமா கமல் தரப்புலேருந்து பார்க்கும் பொழுது, இல்லை lingusamy தரப்புலேருந்து பார்க்கும்போது நஷ்டமான படமா? ராஜ்கமல் பிலிம்ஸ்லேருந்து ஒரு அழைப்பு வருது. அழைப்பு வந்து இந்த கதை கமலிடம் வந்த பதிலாக வந்து இது வந்து ஒரு சரத்குமார் ராஜ்கன் பண்ண வேண்டியது, இது எதுக்கு? அப்புறம் கமலஹாசனே கூப்பிடுறாரு, ஒரு கதை இருக்குது, அதை கேளுங்க, நடிகர் ரமேஷ் அரவிந்த் தான் பிரதர்ஸ் எல்லாம் அப்படி வந்து லோகோவாக இருக்கிற அந்த அதுவே ஒரு நச்சுன்னு ஒரு விஷயம் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் அதை வாங்குறதுக்கு கொஞ்சம் தயங்குகிறார்கள். இப்போ ரிலீஸுக்கு முன்னாடியே என்ன ஆயிடுச்சு, வெளிநாட்டு எஃப்எம்எஸ் வந்து அவர் வித்துடுறாரு. அங்கே வந்து வெளிநாடுகளில் அந்த படம் ரிலீஸ் ஆன உடனே ஒட்டு மொத்தமாக ரிசல்ட் என்னன்னு தெரிஞ்ச போது வாங்காத பொழுது ஒரு பெரும் சுமையோடு ஒரு பாரத்தோடு இந்த படத்தை நாங்கள் வெளியிடுகிறோம். கமலஹாசன் பண்ணி கொடுத்துருவாரு, இந்த இதில் போய் என்ன இருக்குது, நீங்கள் கமலஹாசனிடம் வந்து படம் கேட்குறீங்களா பணம் கேட்குறீங்களா? கோபமாக ஒரு வன்மமாக மாறி சரி படமே கால்ஷீட் கொடுக்குறேன் நான் உள்ள வராரு, இப்போ நடிக்க வராருன்னா உத்தம வில்லன் பஞ்சாயத்தை விட இந்த பஞ்சாயத்து வந்து பல மடங்கு ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு. உத்தம வில்லன் படம் lingusamy கமலஹாசன் இந்த பஞ்சாயத்து ஏறக்குறைய உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ lingusamy திருப்பதி பிரதர்ஸ் இவங்க என்ன ஒரு கோரிக்கை கமலஹாசனிடம் வைக்கிறார்கள் என்றால், ஐயா உத்தம வில்லன் சரியாக போகலைன்னா உங்களுக்கு ஒரு படம் பண்ணி தரேன்னு அன்றைக்கி சொன்னீங்க நீங்கள், அப்படி ஒரு படம் பண்ணி கொடுங்க அப்படின்னு தான் அவங்களுடைய கேள்வி வந்து. அதை பண்ணி கொடுங்க பண்ணி கொடுங்க பண்ணி கொடுங்க பண்ணி கொடுங்க உலகநாயகன் கமலஹாசனை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு ஒரு தகவல் வந்து உத்தம வில்லன் சம்பந்தமாக வந்து இது பல காலமாக வந்து மீடியாக்களிலும் இண்டஸ்ட்ரியிலும் பேசிக்கிட்டு இருக்க ஒரு தகவல் வந்து நானே கூட பேசியிருக்கிறேன். நான் நவம்பர் 7 கமலஹாசனுடைய பிறந்த நாள் அப்போது பார்க் ஹோட்டலில் ஒரு பார்ட்டி ஒன்று வைக்கிறாரு. அந்த பார்ட்டியின் பொழுது அப்படி எல்லாரும் வந்து ஒரு கொஞ்சம் மெதப்பாக இருக்கிற நேரத்தில் வந்து lingusamy கமலஹாசனுடைய தோளில் போய் கை போட்டு, கமல் சார் நாம் ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னதாக இந்த விஷயம் தான் அப்படி போயிட்டுருக்கு. நான் இயக்குனர் lingusamy கிட்ட பேசினேன். ஒளிவும் மறைவும் இல்லாமல் சொல்லுங்கள், இது நடந்ததானே சார்? கமலஹாசன் வந்து அவர் வந்து ஒரு லெஜண்ட்டு, அப்படி ஒரு பார்ட்டியில் போய் எப்படி நம்ம அன்றைக்கி நவம்பர் 7ஆம் தேதி அப்படி ஒரு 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 பார்ட்டி நடந்தது, எல்லாம் ஏதோ ஆச்சு, அவங்கவுங்க அவங்க பாட்டு இருந்தாங்க, வாழ்த்து சொன்னாங்க, இது பண்ணாங்க. இப்படிலாம் வந்து வாய்ப்பே இல்லைங்க. இதெல்லாம் வந்து அப்பட்டமான அந்த நேரத்தில் இருந்தவங்க யார் வேணாலும் நீங்கள் கேட்டு பாருங்கள், இது எப்படி, இது வாய்ப்பே இல்லை, இது எங்கே இந்த உத்தம வில்லன் உருவாகியது அப்படின்னா, வழக்கியன் படத்திற்கு 2 தேசிய விருது கிடைக்குது, அதே சமயம் விஸ்வரூபம் படத்திற்கும் தேசிய விருது கிடைக்குது.
நானும் என்னுடைய தம்பி சந்திரபோஸும் பொக்கே வாங்கிட்டு கமல் சாருக்கு வாழ்த்து சொல்கிறதுக்காக அவருடைய அலுவலகத்துக்கு போகிறோம். வெல்டாம்ஸ் ரோடு ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் பாடுதெல்லாம் சொல்லிவிட்டு எல்லாம் பேசி முடிச்சுட்டு அவரும் வந்து வழக்கெண் படத்தை பற்றிலாம் பேசிகிட்டு இருந்தார். பேசலாம் முடிச்சு, சார் எங்கள் திருப்பதி பிரதர்ஸுக்கு ஒரு படம் பண்ணி தரணும் அப்படின்னு தாராளமாக பண்ணி தரலாங்க அப்படின்றாரு. வந்து நீங்கள் போய் எங்கள் பிரதரை, அதாவது கமலஹாசனுடைய அண்ணன் சந்திரஹாசனை பாருங்கள் அப்படின்றாரு. வந்து அவரை போயிட்டு நாங்கள் மீட் பண்ணுறோம். ஒரு சம்பளம் பேசப்படுகிறது. நாங்கள் ஒரு கதை சொல்கிறோம். அப்புறம் அந்த கதை வந்து கமலிடம் வருது. கமலிடம் வந்தவொடனே அது ஓகே பண்ணுறாரு. ஓகே பண்ணி ஒரு ப்ராசஸிங் நடந்துட்டு இருக்குது. அப்புறம் திரும்ப அங்கேருந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்லேருந்து ஒரு அழைப்பு வருது. அழைப்பு வந்து இந்த கதை ஒன்றும் சரியில்லை, வேறு கதை ஏதாவது ரெடி பண்ணலாம் அப்படின்ற பொழுது மலையாளத்தில் திருஷ்யம் அப்படின்ற ஒரு படம் பெரிய ஹிட்டாகிக்கிட்டு இருக்குது. சார் இந்த ரைட்ஸ் வாங்கி பண்ணலாம் அப்படின்பொழுது அவர் கமலிடம் வந்த பதிலாக வந்து இது வந்து ஒரு சரத்குமார் ராஜ்கன் பண்ண வேண்டியது, இது எதுக்கு வேறு கதை ஏதாவது இது பண்ணலாம் அப்படின்ட்டு நிராகரிக்கப்படுகிறது. அப்புறம் ஒரு பக்கா கமர்ஷியல் கதை ஒன்று சொல்கிறப்படுது. அதுவும் ஒரு ப்ராசஸிங்கில் இருக்குது. மறுபடியும் அந்த கதை வந்து வெளியே தள்ளப்படுகிறது. அப்புறம் கமலஹாசனே கூப்பிட்றாரு. கூப்பிட்டு ஒரு கதை இருக்குது, அதை கேளுங்க, நடிகர் ரமேஷ் அரவிந்த் தான் அந்த படத்தை இயக்க போகிறாருன்னு அந்த உத்தம வில்லன் கதையை சொல்கிறாரு. கதையை சொல்லும் பொழுது இது ஒரு பெரிய கமர்ஷியலாக வரும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. ஓகே அப்படின்ட்டு, ஏன்னா கால் ஷீட் கொடுத்துட்டாரு திருப்பதி பிரதர்ஸ். நீங்கள் நல்ல நல்ல படங்கள் எடுத்தது, ப்ரொடியூஸ் பண்ணது, டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணது, இப்படி அதுக்கான ஒரு நேம் ஒன்று இருக்கும். அந்த ஒரு பிரதர்ஸ் எல்லாம் அப்படி வந்து லோகோவாக இருக்கிற அந்த அதுவே ஒரு நச்சுன்னு ஒரு இருக்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாம் முடிவாகுது. ஷூட்டிங் போகுது. போகிற போது ஒரு இயக்குனராக lingusamy க்கு தெரியும், நமக்கே கூட தெரியும் இல்லைங்களா, உத்தமவில்லனுடைய கதை ஒரு கலைஞனை பற்றியான கதை வந்து அது கே பாலச்சந்தர் சார்லாம் நடிச்சிருப்பாங்க. படம் ஓரளவுக்கு அந்த அந்த பஞ்சாயத்து கஞ்சாயத்தெல்லாம் இதுவாகி முடியுது. முடியும் பொழுது டிஸ்ட்ரிபியூட்டர் அதை வாங்கிறதுக்கு கொஞ்சம் தயங்குகிறார்கள் அப்படின்றது இவங்களுடைய தரப்பு. என்னென்னா கதை வெளியே அப்படி ஒரு மாதிரி ஒரு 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 ஆர்ட் ஃபிலிம் மாதிரி இருக்கும், ஒரு சின்ன ஒரு டாக்குமெண்ட்ரி தரம் தெரியும், ஒரு இது வந்து கமர்ஷியலாக அந்த அளவுக்கு ஹிட் ஆகாது அப்படின்ற ஒரு டாக் வெளியே போக ஆரம்பிக்குது. அந்த நேரம் இதனுடைய ஓவர்சீஸ் வந்து வெளிநாடு உரிமம் வந்து கமலஹாசனிடம் இருப்பதாக lingusamy தரப்பில் சொல்லப்படுகிறது. இப்போ ரிலீஸுக்கு முன்னாடியே என்ன ஆயிடுச்சு, வெளிநாட்டு எஃப்எம்எஸ் வந்து அவர் வித்துடுறாரு. அங்கே வந்து வெளிநாடுகளில் அந்த படம் ரிலீஸ் ஆனவுடனே ஒட்டு மொத்தமாக ரிசல்ட் என்னன்னு தெரிஞ்ச போது, தெரிஞ்ச பிறகு யாரும் வாங்க மாட்டேன்றாங்க. வாங்காத பொழுது ஒரு பெரும் சுமையோடு ஒரு பாரத்தோடு இந்த படத்தை நாங்கள் வெளியிடுகிறோம், படம் ஃப்ளாப் ஆகுது, படம் ஓடலைன்னா இன்னொரு படம் பண்ணித்தரேன்னு சொன்ன அவரிடம் போய் நாங்கள் நிற்கிறோம். ஆனால் இது வரைக்கும் அவர் வந்து செவி சாய்க்கவில்லை அப்படின்ற ஒரு விஷயந்தான்.
KamalHaasan பண்ணி கொடுத்துருவார். இந்த இதில் போய் என்ன இருக்குது? சினிமாவில் களத்தூர் கண்ணம்மாவில் தொடங்கிய அந்த பயணம் வந்து இன்றைக்கி தாண்டி இன்றைக்கி ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் வந்து அமரன் படம் தயாரிப்பு, STR 48 இருக்கா இல்லையான்னு தெரியல. தொடர்ந்து ஒரு பக்கம் வந்து ப்ரொடக்ஷன், இன்னொரு பக்கம் வந்து நடிப்பு, இப்படியா போயிட்டுருக்க கமலஹாசனுக்கு வந்து இந்த சினிமாவுடைய நுணுக்கம், நெளிவு சுழிவுகள் எல்லாம் மற்றபடி அது மாற்றுக்கிறதே இல்லை. இப்போ கூட இவருடைய இன்டர்வியூ ஒன்று தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருந்தது. 7 சேனல் நாராயணன், மாணிக்க நாராயணன், அவர் என்ன சொல்கிறார், தொடர்ந்து ஏன் இவரை போட்டு அஜித்தை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்காரு அப்படின்ட்டு நமக்கே கூட தோணுச்சு வந்து. அவர் என்ன சொல்கிறாரு, ஏங்க நான் அஜித் வந்து வளர்ந்துட்டு இருந்த காலத்தில் வந்து அவருடைய சம்பளம் 28 லட்சம், ஒரு படத்துக்கு 28 லட்ச ரூபா கொடுத்தேன் நான். கொடுத்த பிறகு அவர் கால் ஷீட் கொடுக்கல. சரி கால் ஷீட் கொடுக்கல, எப்போ கொடுப்பார் அப்போ கொடுப்பாருன்னா நாட்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. சரி ஐயா நீங்கள் கொடுத்த காசையாவது கொடுங்க அப்படின்னா, எனக்கு அதை பற்றி தெரியாது, என் மேனேஜர்கிட்ட போயிட்டு பேசிக்கங்க அப்படின்ட்டாரு. மேனேஜர்கிட்ட போனால் பதிலே இல்லை. இன்றைக்கு வரைக்கும் அவர் இன்றைக்கி வளர்ந்துட்டார், இன்றைக்கி பல கோடியில் சம்பாதிக்கிறார், வந்து பல பேருக்கு உதவி பண்ணுறார், வள்ளல்னு பேசுகிறீங்க, ஏன் 28 லட்சத்தை கொடுத்துருங்க சாமி, அதுதான் நியாயம் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கார். இப்போ lingusamy தரப்பில் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, ஐயா உத்தம வில்லன் படம் ஆரம்பிக்கும் பொழுது இந்த படம் ஓடலைன்னா நான் ஒரு படம் பண்ணித்தரேன் அப்படின்னு நான் கூட அவங்க தரப்புலேருந்து கூட lingusamy கிட்ட கூட கேட்டேன் வந்து, நீங்கள் கமலஹாசனிடம் வந்து படம் கேட்குறீங்களா பணம் கேட்குறீங்களா அப்படின்னு. இல்லை இல்லை பணம் கேட்கலைங்க, படம் தான் வேணும் அப்படின்னு. நான் ஒரு சின்ன டவுட்டுன்னு நான் கேட்டது வந்து என்னென்னா, இப்போ ஒருத்தர் வந்து வலுக்கட்டாயமாக நீங்கள் படம் கேட்குறீங்க, பண்ணி கொடுங்க பண்ணி கமலஹாசன் மாதிரி ஒருத்தர்கிட்ட கேட்குறீங்க, அதுவே ஒரு கோபமாக ஒரு வன்மமாக மாறி சரி படமே கால்ஷீட் கொடுக்குறேன் நான் அப்படின்னு ரைட்டு வந்த உள்ளே வராரு, இப்போ நடிக்க வராருன்னா உத்தம வில்லன் பஞ்சாயத்தை விட இந்த பஞ்சாயத்து வந்து பல மடங்கு ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு அவங்க அதில் வந்து விடாப்படியாக இருக்கிறாங்க. இல்லை கமல் சார் கொடுத்தா போதுங்க அப்படின்ற அளவுக்கு திரும்பவும் பேசுகிறாங்க. ஓகே கமலஹாசன் கொடுக்கலாமே, என்ன இருக்குது, நீங்கள் பெரிய கால் ஷீட் இருந்தாலும் வந்து சின்ன அளவில் கொடுத்துட்டு போயிடலாம். ஒரு பெரிய ப்ரொடியூசர்ஸ்லாம் வந்து அந்த காலகட்டங்களில் 80களில் வந்து நலிந்து போயிருக்கிற சமயத்தில் வந்து நீங்களும் கமலஹாசனும் சரி ரஜினிகாந்தும் சரி பிஸியாக இருந்த நேரத்தில் வந்து கால் ஷீட்டை வந்து குறைந்த கால் ஷீட்டை கொடுத்து சில நிறைய பேருக்கெல்லாம் நீங்கள் உதவி பண்ணியிருக்கீங்க. அதில் குறிப்பாக சொல்லணும்னா மகராசா அப்படின்ற படம் கிட்டத்தட்ட ஒரு 12 நாளோ 13 நாளோ தான் கமலஹாசன் கொடுத்துருக்கு. நல்லாயிருக்கும் அந்த படம் வந்து, படம் முழுக்க கமல் இருக்கிற மாதிரியே இருக்கும் வந்து. அது காமெடி கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கோழி கறிக்கடை ஒன்று வச்சுருப்பார் வந்து, ஒரே கோழியாக வேணும் அப்படின்னு, இது சின்னதாக இருக்க சொல்ல உச்ச கோழி சின்ன கோழி, இது பெருசாக இருக்க சொல்ல உச்ச கோழி பெரிய கோழி அப்படின்னு வருது. இதை ரஜினிகாந்தையும் அவருடைய நண்பர் ரஜினிகாந்தையும் சொல்லலாம் வந்து. ஏவிஎம் நிறுவனத்திற்கு ஒரு 12 நாள் ஒரு கால் ஷீட் கொடுக்குறாரு வந்து, வெறும் 12 நாள். அவங்க ஏவிஎம் என்ன முடிவு பண்ணுறாங்க, எஸ்பி முத்துராமனை கூப்பிட்றாங்க. அவங்க எப்போவுமே வந்து ஒரு கதையை அவங்க வந்து ஓகே பண்ணாங்கன்னா அடுத்தது ஓகே பண்ணுறதுக்கு முன்னாடியே எஸ்பிஎம் கிட்ட போகும் வந்து. அவர் ஓகே இது சரியாக பண்ணலாம், இது சரியாக வரும்னு சொன்ன பிறகு தான் அடுத்த மூமெண்ட்டுக்கு அவங்க போவாங்க. இன்றைக்கு வரைக்கும் அது உண்டு. ஏவிஎம் ஸ்டுடியோவில் எஸ்பி முத்துராமன் அவர்களுக்கு ஒரு அலுவலகம் இன்றைக்கும் இருக்குது. ஒரு மாத சம்பளம் இன்றைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அப்படி இப்போ ரஜினியோட வந்து 12 நாள் கால் ஷீட் போகுதுன்னு அதை வச்சு ஒரு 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 எல்லா தரப்பும் ரசிக்கக்கூடிய ஒரு படமாக ஒன்று பண்ணுங்கன்றாங்க. அந்த படம் தான் வந்து ராஜா சின்ன ரோஜா, ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இது கமலஹாசனும் பண்ணியிருக்கார் வந்து. அவருடைய நண்பர் RC சக்தி அவர் வந்து ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்ச அவருடைய கடைசி காலத்தில் அவார்டு ஃபிலிமா அல்லது ஒரு குறும்படமாக டாக்குமெண்ட்ரியான்னு தெரியல, ஃப்ரீயாக வந்து நடிச்சு கொடுத்தார் வந்து கமலஹாசன் வந்து. அதனால் திருப்பதி பிரதர்ஸ் வந்து தொடர்ச்சியாக அவருடைய படங்கள் நீங்கள் நல்ல நல்ல படங்கள்லாம் எடுத்திருக்காங்க வந்து. உங்களுக்கு என்ன இருக்குது வந்து பெரிய லெவலில் நீங்கள் டேட்ஸ் கொடுக்கலனாலும் வந்து ஒரு சின்ன அளவில் கொடுத்து இதுக்குள்ளே நீங்கள் எடுத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு கதையை உருவாக்கி, இல்லை கதையை நீங்கள் கூட தரலாம். அதில் எங்கே யாருக்கு என்ன பிரச்சனை, இது என்னன்னு நமக்கு முழுசாக தெரியல, எங்கே எந்த ஈகோ இருக்குது, இதுக்குள்ளே என்ன அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து மாறுச்சு. உத்தம வில்லன் உண்மையாக லாபமான படமாக கமல் தரப்புலேருந்து பார்க்கும்பொழுது, இல்லை lingusamy தரப்புலேருந்து பார்க்கும்போது நஷ்டமான படமா, இல்லை அப்படி ஒரு வாக்குறுதியை வாய்மொழியாக அவர் கொடுத்தாரா, பேப்பரில் எழுதி கொடுக்கலன்னா அது செல்லாது இல்லைங்களா? சினிமாவில் எல்லாத்துக்கும் பேப்பரில் எழுதிட்டு இருக்க முடியாது. கமல் மாதிரியான ஒரு பெரிய லெஜண்டிடம் போயிட்டு அதெல்லாம் நீங்கள் எழுதி கொடுங்கலாம் கேட்க முடியாது வந்து lingusamy. இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த மாதிரியான விவாதங்கள் இருக்கும் பொழுது உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் lingusamy க்கு ஒரு படம் பண்ணித்தரலாமே என்பதுதான் பொதுவான கோலிவுட்காரர்களுடைய விருப்பம். சினிமாவில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம், நடக்கட்டும், நல்லதே. நன்றி.